Back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணி மூணாவது. இந்த நேரத்தில் எப்போவுமே எங்கள் கடையில் வேலை நடக்காது. இன்றைக்கி நம்ம தலைவர் வந்து மார்க்கெட்டு போகல, அதனால் இந்த டைமில் நாங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு மோட்ரு வந்து கீழே விழுந்திருக்கு. அப்போ கெப்பாசிட்டரும் அவங்களுக்கு வந்து வம்பாயிட்டு இந்த இந்த பேக்கிங்கும் எல்லாம் உடஞ்சிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெவிக்விக் விட்டு ஒட்டுறாரு. அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு ஃபேன் வந்திருக்கு. இந்த ஃபேன் கொண்டாந்து தரவங்க கொஞ்சம் கூட யோசனை பண்ணுறாது, இவ்வளோ அழுக்கோட தூக்கிட்டு போகிறணும். இதை நாங்கள் ரிப்பேர் பண்ணுறது ரெண்டாவது பட்சம்.
बाहर भगा रे माँ का।
இந்த ஃபேன் ரிப்பேர் பண்ணுறது ஈஸி முடிஞ்சிடும் போல். அதில் இருக்க குப்பையை துவைச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும் போல். க்ளீன் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப டைம் ஆகுது. க்ளீன் பண்ணாமல் நாங்கள் எதுவும் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே டஸ்ட்டு போயிருமோன்னு ஃபஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். சிலவங்க வந்து பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, செலவு பார்க்க மாட்டாங்க. சிலவங்க இவ்வளோ செலவுன்னு கொண்டு போயிடுவாங்க. அப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி எங்கள் கை காலெல்லாம் அழுக்கானதான் மிச்சம். இப்படி தான் எங்கள் கடையில் மோஸ்ட்லி நடக்குது. நாங்கள் எதுக்கு கடையை திறந்துட்டு உட்காந்துருக்கோம்? அடுத்தவங்கள குப்பையை க்ளீன் பண்ணுறதுக்கா? சிலவங்க ஒருத்தவங்க சரி நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க எவ்வளோ என்னன்னு கேட்பாங்க. சிலவங்க சேஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. ஏன் நாங்கள் சேஞ்சிட்டோன்னா இந்த க்ளீனிங் பைசாவும் நாங்கள் அதில் சர்வீஸ் பைசான்னு ஆட் பண்ணிடுவோம். சிலவங்க செய்யாமல் நீ என்ன பண்ணியிருக்க, ஒன்றும் பண்ணலைல அப்படின்னு திமிர்த்தனமாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து டக்குன்னு கோவப்பட்டு அவங்கள சண்டைக்கு நின்றுருவேன். இவர் வந்து கஸ்டமர்கிட்ட என்றைக்குமே கோவம் போட மாட்டார், சண்டையும் போட மாட்டார். வீட்டில் மட்டும்தான் புலியாக இருப்பார். வீட்டுக்கு வந்து சாரி வீட்டில் மட்டும்தான் புலியாக இருப்பார். வெளியே வந்துட்டால் எலியாக மாறிடுவார் இவர். இப்போ பாருங்கள் என்ன சொல்கிறார், இதை நீ க்ளீன் பண்ணு. நான் சொன்ன முதல் செக் பண்ணுங்கள், பின்ன செய்கிற மாதிரி இருந்தால் நான் மட்டும் செய்யலாம். இது மாதிரி நிறைய ஆயிருக்கேன் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது கரெக்டாக சொல்லுங்கள். நமக்கு எதுக்கு நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம்? வயிற்றுக்காக தான். அந்த வயிற்று பொழப்புக்காக நம்ம பத்து ரூபா கிடைக்கணும். நம்ம குனிஞ்சு எந்த வேலையும் செய்யலாம், தப்பே கிடையாது. நம்ம பார்க்குற வேலைக்கு ஊதியம் கிடைக்காமலாம் வேஸ்ட்டாக பார்த்தீங்களா? நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம், க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இவ்வளோ பணம்னு சொன்ன உடனே இப்போ என்கிட்ட இவ்வளோ பணம் இல்லை, நான் நாளைக்கு செய்கிறேன், வீட்டுக்கார்ட்ட கேட்குறேன், வீட்டை மட்டும் கேட்டேன்னு போயிடுவாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
चल बा।
இந்த பசங்க எங்களுக்கு நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இவர் விரட்டிக்கிட்டே இருக்கார் பாருங்கள்.
सोने को अंदर आता है, सोने को सोने को अंदर आता है।
உள்ளே வந்து எல்லாம் வயரையும் கடிச்சிது. நேற்று ரெண்டு மூணு வேலை செஞ்சு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒயரை கடிச்சு வீணாக எங்களுக்கு அதில் ஒரு முந்நூறு நானூறுரூபா செலவாயிட்டு செஞ்சு செஞ்ச பொருளெல்லாம் ஒயரை கடிச்சிட்டாங்க. அதான் நீ உள்ளே வரக்கூடாதுன்னு ஃபேனை வந்து இப்படி மறையில் வச்சுட்டாரு. இருந்தாலுமே துள்ளி வந்துடுவாங்க. எங்கள் லட்சுக்குட்டி அப்படி இல்லை. இவ வந்து பெரிய பிள்ளை. இவ வந்து இப்போ அஞ்சு வயசு ஆகுது இவளுக்கு. இவளுக்கு சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு அவள் பாட்டில் படுத்திருப்பாள். அந்த அது வந்து ரொம்ப குட்டி பசங்களை. இப்போ இப்படியே இவர் பக்கம் திரும்பி வாங்க. இவர் எப்படி தெரியுமா, அவரால் ஒரு வேலை டக்குன்னு முடிஞ்சிட்டுனா அந்த பசங்க மேலே கோவப்பட மாட்டார், விளாண்டுக்கிட்டு இருப்பார். சில அவர் வேலை முடியல, டைம் எடுக்கு, சேஞ்சும் சேஞ்சி திருப்பி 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 அதே பிரச்சனை வரும்போது டக்குன்னு ஒன்று என் மேலே கோவப்படுவார், இல்லை அந்த பசங்க மேலே கோவப்படுவார். இவரோட இயற்கை இதுதான். ஏன்னா இது ரொம்ப நேரமாக செஞ்சிகிட்டு இருக்கா, அது கனெக்ட் ஆக மாட்டேங்குது. பின்ன ஃபிட்டிங் பண்ணும்போது கலண்டுருது. அந்த ஒரு வெறுப்பில் அந்த பசங்களை அடித்து பற்றிட்டார். என் தங்க பிள்ளைங்க பாவம் தெருவுக்கு எல்லாம் போயிட்டுங்க. அங்கே எப்படிக்கா பாருங்கள், கெப்பாசிட்டர் செட் பண்ணி பின்ன ஃபெவிக்விக் போட்டு விட்டு மேலே வந்து பிளாக் கலர் டேப் போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காரு.
அடுத்து நமக்கு இது ஃபிட் பண்ணணும். இதெல்லாம் சேஞ்ச் ஆச்சு, ஃபிட்டிங் மட்டும் பண்ணணும். இதில் டைம் ரொம்ப எடுக்கும். நான் ஃப்ரெண்ட்ஸ் வேலைன்னு வந்துட்டு நான் எந்த வேலையும் பின் வாங்க மாட்டேன். வீட்டு வேலையிலேயே ஆகட்டும், கடையிலேயே ஆகட்டும், எல்லா வேலையும் செய்வேன். முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கடையை ஷாப்பை ஓப்பன் பண்ணி முடியாதுன்னு உட்கார சரியில்லை பார்த்தீங்களா? சரிங்களா? இப்போ நிறைய வேலை கொடுத்துருக்காரு. துடைக்கணும், பெருக்கணும், ஒட்டடை அடிக்கணும், க்ளீன் பண்ணணும். அந்த வேலை எனக்கு ஒரு மூணு நாலு மணி நேரம் இருக்குது. அதை வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்கவும் முடியாது. ஏன்னா கையெல்லாம் ஃபுல்லாக வந்து தூசி ஆயிரும். திரும்ப மொபைல் ஸ்க்ரீன்லாம் வம்பாயிரும், கேமரா வம்பாயிரும். அதனால் இந்த வீடியோலாம் இதோட முடிக்கிறேன். அது முடிஞ்சால் நான் வேறு ஒரு வீடியோவில் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? முடியாது இருந்தாலும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன பதிவு, சின்ன ஷேரிங். சரிங்களா? பெருசாக என்னால் பெரிய வீடியோலாம் எடுக்க முடியறதில்ல. இதை இதோட முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏழைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஏழைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து டாட்டா. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani life. Tata, bye, see you, love you all.